ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கிஃப்ட்டை நான் எனக்கே வாங்கிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு வந்து நான் ஒன்றுமே எனக்கு வாங்கலை. ஸோ இந்த கிஃப்ட்டை நான் எனக்கே வாங்கிக்கிட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து இங்கே சுவிஸில் இந்த எங்களுடைய இடத்துல இன்டர் டிஸ்கவுண்ட் ஒரு கடையில் வாங்குகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு லேப்டாப், ஹெச்பி பிராண்டோட. இது பார்த்தீங்கன்னா ஏன் எனக்கு ஸ்பெஷல்னு சொன்னால், ரொம்ப நாளாகவே நான் இது வந்து ஆசைப்பட்டுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக யோசித்து வச்சேன், வாங்குவோமா விடுவோமான்னு. பட் ஃபைனலி இப்போ நான் வாங்கிட்டேன். ஸோ ஒரு முடிவெடுத்தேன் இன்னைக்கு போய் வாங்குறதுக்கு. எனக்கு வந்து தேவை, டிசைனிங் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த லேப்டாப் தேவை. பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நான் unboxing பண்ணும்போதே உங்களுக்கு வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதோட வந்து இது வந்து டச் ஸ்க்ரீன். ஸோ இதுக்கு வந்து இந்த பென்னையும் வாங்கிட்டேன். வந்து ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம் அந்த பென். ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ இதில் ஒரு பேக்கிங் இப்படி தந்துருக்குறாங்க. இதன் மூலமாக தான் நம்ம உடைக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரிய, ஸோ இது இப்படி இந்த பக்கம் திறக்கிறது. வாவ், பார்த்தீங்கன்னா பெரிய நகைப்பெட்டி மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் நினைக்கிறேன் இப்படி தூக்கி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இப்படி வச்சிருக்கிறாங்க. இதை தூக்கி எடுக்கணும். இது வந்து கவர் மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து லேப்டாப். ஸோ இது வந்து 14 இன்ச்சஸ் தான். நான் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு space grey colour HP brand. இது வந்து இது புக்லெட் தந்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் எப்படி யூசர் மேனுவல் மாதிரி கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ இது கீபேட் எல்லாம் வந்து என்னென்ன இப்போ லேப்டாப்லாம் அவ்வளோ தூரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா ஏன் நான் இது வாங்கினேன்னு சொன்னால், இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து டச் ஸ்க்ரீன். ஸோ என்னட்ட ஏற்கனவே இருக்குது லேப்டாப், பட் வந்து டச் ஸ்க்ரீன் இல்லை. பட் இது வந்து டச் ஸ்க்ரீன். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா வந்து டிஸ்கிரைப் பண்ணுறேன் என்னத்துக்கு நான் இந்த லேப்டாப் வாங்கினேன்னு. பார்த்தீங்கன்னா இதனுடைய இது வந்து 14 இன்ச் ஒரு நோட் புக், டச் ஸ்க்ரீன். And வந்து இது பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் வந்து 1599, 1599 ஃப்ராங்க், அதாவது 1600 ஃப்ராங்க். இது பார்த்தீங்கன்னா ஹெச்பி ஓம்னி HZ ஃப்ளிப்புன்னு போட்டிருக்கிறாங்க. ஃப்ளிப்புன்னு சொன்னால் நினைக்கிறேன் திருப்பி எங்களுக்கு வந்து பேடாகவும் யூஸ் பண்ணலாம்.
இதனுடைய இன்டெல் கோர் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா 7 ப்ரொசஸர்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு மூளை இருக்கிற மாதிரி லேப்டாப்புக்கு வந்து மூளை வந்து இந்த ப்ரொசஸருன்றது. இல்லை சிபியூன்னு சொல்லுவோம் அந்த நார்மல் லேப்டாப்ஸ்லலாம், கம்ப்யூட்டர்லலாம். இது வந்து நார்மல் 5ஏ எனக்கு போதும், என்னுடைய வேலைக்கு வந்து 5ஏ போதும். ஆனால் வந்து நான் 7 வாங்கிட்டேன். ஸோ கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கட்டும்னு சொல்லி 7 வாங்கியிருக்கேன். எஸ்எஸ்டி வந்து இது வந்து 1 டெராபைட்ஸ். நான் இதுவரையுமே அந்த ஒரு எஸ்எஸ்டி வேல்யூவில் வாங்கினதே இல்லை லேப்டாப். எங்கிட்ட இருக்கிறதுலாம் மினிமம் 256, இல்லைன்னா என்னோட மகனோடது வந்து 512ன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் மினிமம். 1 டெராபைட்டில் இதுதான் ஃபஸ்ட் டைம் அது நான் வாங்கியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது என்ன வேலை செய்யும்னு சொன்னால், உங்களுடைய உதாரணத்துக்கு உங்களுடைய லேப்டாப் வந்து ஒன் ஆகணும்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 1 செகண்டில் வந்து ஒன் ஆயிரும், அந்தளவு ஸ்பீட். பார்த்தீங்கன்னா 2,50,000 ஃபோட்டோஸ், ஹார்டே ஃபோட்டோஸ் இதில் சேவ் பண்ணலாம். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சேவ் பண்ணலாம். அண்ட் வந்து 500 ஹவர்ஸ் ஆஃப் ஹார்டே வீடியோஸ் வந்து இதில் சேவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஆஃபீஸ் ஒர்க், ஸ்கூல் போகிறவங்களுடைய எவ்வளோ ஒர்க்கு நீங்கள் சேவ் பண்ணால் கூட இந்த ஸ்பேஸ் வந்து ஃபில் ஆகாது. ஸோ அப்படி தான் அதில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அடுத்தது வந்து விண்டோஸ் 11 வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது, அது வந்து பெஸ்ட் இதில். மற்ற touch screen, multi touch enable, அது தெரியலை, நான் வந்து என்ன மாதிரி தெரியல, பார்த்தா தான் தெரியும், இன்னும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கல. ஓரளவு இந்த லேப்டாப்பில் வந்து நான் என்னென்ன இருக்குன்னு சொல்லி மேலோட்டமாக வந்து சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன். இன்னும் நிறைய இருக்குது, அந்தளவு டீட்டெயிலால் எனக்கு சொல்கிறதுக்கு தெரியாது. பட் என்னுடைய ஒர்க்குக்கு இது சூப்பரான ஒரு லேப்டாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் தந்திருக்கிறாங்க, சார்ஜர் நினைக்கிறேன். ஸோ இதுவும் ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு சார்ஜில் போடணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டாக வந்து நல்லா சார்ஜ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டாக உங்களுக்கு முன்னால் நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ லேப்டாப் HP. பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டாக சார்ஜ் பண்ணுவோம். இது எல்லாமே சீல் தான் பண்ணேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹெச்பியில் தான், ஒரே பிராண்ட் தான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் பென், ரெண்டு விதமாக இருக்குது. நாங்கள் அது வந்து பேட்ரி போட்டு பாவிக்கணும். இது வந்து ரீசார்ஜபிள் பென், கேபிள் போட்டுட்டு ரீசார்ஜ் பண்ணி பண்ணி பாவிக்கலாம். இதுதான் நல்லது. ஸோ இதையும் நான் வாங்கிட்டேன். நான் வந்து டச் ஸ்க்ரீனு கட்டாயம் வந்து பென் தேவை, அதனால்.
எப்போவுமே வந்து நான் ஒரு மிஸ்டேக் செஞ்சுட்டேன். இந்த பேக்கெட்டை வந்து பிள்ளையாக உடைச்சிட்டேன். எப்போவுமே வந்து பேக்கெட் அழகாக உடைச்சிங்கன்னா ஏதாவது ஒரு மிஸ்டேக்குன்னு சொன்னால் நீங்கள் கொடுத்தாலும் மாற்றலாம். ஸோ பேக்கெட்டை இப்படி மோசமாக உடைச்சா அவங்க வந்து பெருசாக திருப்பி எதுவும் பிள்ளைன்னா கூட வாங்குறதுக்கு விரும்ப மாட்டாங்க. நான் ஆர்வ கோளாறுல பிள்ளையாக உடைச்சிட்டேன். சரி, ஓகே, இது வந்து பிழை வராது பெண்ணில். அதனால் வந்து பாப்போம். எஸ், இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க எல்லாம் பேக்கெட்டெல்லாம். எஸ், இதுதான் பென். இதுலேயே ஒரு வயர் கொடுத்து இதுதான் நினைக்கிறேன் சார்ஜ் பண்ணணும். பட் எங்கே போடுறேன்னு தெரியலை. எஸ், ஸோ இது வந்து நான் போட்டு ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ நான் இதை வந்து செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் எடுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கிலீஷில் தான் அந்த லேப்டாப் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த
To set up your device using a screen reader, turn on Narrator by pressing Windows and Control and Enter.
Yes.
For more accessibility features, press Windows and U, or select the accessibility icon in the bottom corner.
இந்த டிப் வந்து இன்னொன்று எக்ஸ்ட்ரா தந்துருக்குறாங்க. இதை கவனமாக வைக்கணும். ப்ரோ, இது தனியாக வாங்குறதுக்கு வந்து பயங்கர விலை வரும். அதனால் வந்து இந்த டிப் வந்து கவனமாக வச்சிடணும். ஸோ எல்லாம் அந்த சைட் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் நினைக்கிறேன் இந்த பென் வந்து சார்ஜில் போடணும். எஸ், கொடுக்குறேன்னு தெரியலை, பட் மாற்றலாம். If you also you can add that next. So பார்த்தீங்கன்னா அதுவும் சுவிஸ் ஜெர்மன் இருக்கக்கூடாது, யூகேன்னு கொடுப்பான். எஸ், ஸோ இப்படி ஒன்று ஒன்றா வந்து நாங்கள் செட் பண்ணிக்கணும்.